வணக்கம், இது எல்லாளன் ரெஸ்டாரண்ட் கதைக்கிறேன். இன்றைக்கு தான் புதுசாக திறக்கப்பட்டிருக்குது, 25/10/2025. இங்கே வந்து எல்லா விதமான உணவு பண்டங்களும் வைக்கப்பட்டிருக்கிறது. ரோல்ஸ், பெட்டிஸ், சமோசா, ஆப்பம், கட்லட், இன்னும் அனைத்து விதமான பிரியாணிகள், மாட்டிறைச்சி பிரியாணி, ஆட்டிறைச்சி பிரியாணி, கடலை அனைத்தும் இருக்கிறது. ரோல்ஸை பார்த்தீங்கன்னா எல்லாம் ரோல்ஸ், சமோசா, பெட்டிஸ் அது இதெல்லாம் 1 யூரோக்கு உங்களுக்கு கொடுக்கப்படும். அதே போல மிதிவெடி இருக்குது 2 யூரோ, கடலை இருக்குது 2 ரூபா 50 சதம், நல்ல கேக் இருக்குது, பிரியாணி 8 ரூபா, மாட்டிறைச்சி பிரியாணி இருக்குது, ஆட்டிறைச்சி பிரியாணி இருக்குது. காலையில் 9 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை இந்த உணவகம் திறந்திருக்கும். மதிய உணவு, அதாவது இறைச்சி கறி இருக்குது, மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி, கோழி, கனவா, இப்படி எல்லா விதமான மதிய உணவுகளும் இங்கு தரப்படும். மதிய உணவு 8 யூரோக்கே எங்களுடைய ஏலாளன் கடையில் உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். எங்கள் கடைக்கு எல்லோரும் வாங்க, வந்து உங்களுடைய ஆதரவுகளை தாங்க. ஏதாவது குறை நிறைகள் இருந்தால் நீங்கள் எங்களை குறிப்பிடலாம். ஒரு தடவை எங்களுடைய உணவகத்துக்கு வந்து உணவை அருந்தி பாருங்கள். மிகவும் நன்றி. நீங்கள் அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.